Hello friends, welcome to Suba saran family. இன்றைக்கி வந்து நம்ம சொரக்காய் பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். சொரக்காய் வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மிளகாய் தூள், ஒரு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் கடுகு, உப்பு. இது வந்து கலக்காய் கொட்டையாக வறுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து லாஸ்ட்டில் நம்ம அரைச்சி சேர்க்க போகிறோம், சரிங்களா? வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ கடுகு, வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, இதை வதக்கிக்கிறோம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ தக்காளி சேர்த்துக்கிறோம். லைட்டாக மஞ்சள் தூள், உப்பு சேர்த்திக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. பாதி பாதி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சொரக்காய் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 3 நிமிஷம் எண்ணெயிலே வதக்கிறதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கோங்க. கம்மியாக சேர்த்திக்கோங்க, ஏன்னா அதுலேயே அந்த காயிலே தண்ணி வரும், அதனால கம்மியாக சேர்த்திக்கோங்க. கம்மியாக சேர்த்தி ஒரு 5 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வைங்க. பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த கலக்காய் கொட்டை இருக்கு இல்லைங்களா, அதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துன்னு இப்போ வந்து அந்த காயில் சேர்த்திக்கணும்னா சுவையான பொரியல் ரெடி. கலக்காய் கொட்டை சேர்த்தியாச்சு. இது சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.